ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக சென்னை எழும்பூரில் இன்றைக்கு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம். எங்களோட முதன்மையான கோரிக்கை என்னன்னா, நான்கு முறை ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து நான்கு முறை தகுதி தேர்வும், ஒரு தமிழ் தகுதி தேர்வும், ஒரு நியமன தேர்வும் எழுதி அனைத்து தேர்வு தேர்விலுமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். தகுதியோடு இருக்கும். உச்ச நீதிமன்றம் சமீபமாக அறிவித்த தகுதியுள்ள ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து காலி பணியிடங்களை வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உச்ச நீதி உயர் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தற்காலிக ஆசிரியர்களை வந்து முற்றிலுமாக நீக்க வேண்டும், அது மிகப்பெரிய ஆபத்து என சொல்லியிருக்கு. மேலும் இந்த நியமன தேர்வு அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதின் அடிப்படையில தான் நடைபெற்றது. எனவே நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பி தர வேண்டும் என பணிவோடு தமிழக அரசை வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். குறிப்பா இப்போ இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட, அதாவது பதிமூணு வருஷத்துல ஒரு போஸ்ட் கூட போடல. ஆஹ் மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்களுக்கு நாங்க கேட்டுக்கிற ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, பதிமூணு வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம் ஒரு துறையில. அதாவது அரசோட அடிப்படை இருமொழி கல்வியின் அடிப்படை வந்து ஒன் டு ஃபைவ் எஜுகேஷன் தான். அந்த ஒண்ணு முதல் ஐந்து வரை இருக்கிற குழந்தைகளுக்கு தமிழும் ஆங்கிலமும், அதாவது இருமொழி கொள்கையில் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த அரசு தமிழும் ஆங்கிலம் வழியில தான் இருக்கு. அந்த ஒன் டு ஃபைவ் ஸ்கூலுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா ஒரு போஸ்ட் கூட ஏன் போடலைங்கிற ஒரு முதன்மையான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி நானூறு போஸ்ட் மட்டும் தான் போட்டிருக்கு. அது சாதனையாக சொல்லப்படுது. ஆனால் பதிமூணு வருஷமா ஒரு துறையில ரெண்டாயிரத்தி நானூறு போஸ்ட் தான் சாதனையா அப்படிங்கிற கேள்வியை நாங்க முன்வைக்கிறோம். மேலும் தற்காலிக ஆசிரியர்கள், அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மூலியமா கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துக்கு மேல தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்விதான் நாங்க கேட்கிறோம், தகுதியுள்ள ஆசிரியர்கள் நாங்க இருக்கும்போது தற்காலிக ஆசிரியர் எதற்கு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கிறோம். தற்காலிக ஆசிரியரை நீக்க வேண்டும் என உயர் நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கு. மேலும் தொடர்ந்து நான்கு வருஷமா தற்காலிக ஆசிரியர் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடிப்படையில கோவிட் சுச்சுவேஷன் வரும்போது அன்னைக்கு தற்காலிக ஆசிரியர்கள் தேவைப்பட்டது. ஆனால் இன்று தகுதியுள்ள இருபத்தி ஓராயிரம் பேர் நாங்க இருக்கோம்.
கொஞ்சம் நவுந்துங்க. கொஞ்சம் அப்படியே நவுந்துங்க.
தகுதி தேர்வு எழுதியிருக்கோம், தமிழ் தகுதி தேர்வு எழுதியிருக்கோம், நியமன தேர்வு எழுதியிருக்கோம்.
Thanks.
இப்படி இத்தனை தேர்வு எழுதி வயசு நாற்பது நாற்பத்தஞ்சு கடந்துட்டோம். இது மிகப்பெரிய சமூக அநீதியா நாங்க பாக்குறோம். இந்த சமூக அநீதிகளை மீட்க வேண்டும் என்பதுதான் நோக்கத்தின் அடிப்படையில சமூக நீதி மீட்பு போராட்டத்தை நாங்க முன் வச்சிருக்கோம். அரசு கிட்ட இது வரைக்கும் இருபதாயிரத்துக்கு மேல மனுக்கள் கொடுத்திருக்கோம். இந்த மனுக்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அமைச்சர் வந்து பத்தாயிரத்துக்கு மேல போஸ்டிங் போறதுக்கு எங்களுக்கு கனவு இருக்கு, ஆனா நிதி சூழல் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒருவேளை சமக்ர சிக்ஷா அடிப்படையில ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி விடுவித்தால் எங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படுமான்ற கேள்வியை தயவு கூர்ந்து தோழர்களாகிய நீங்கள் வந்து எங்களை கேட்டு நீங்க அதுக்கெல்லாம் விடை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். மேலும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் எண்பது சதவீதம் பெண்கள்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, உடல்நிலை இதெல்லாம் கருத்தில் கொள்ளாம எந்த தேர்வு வச்சாலும் எத்தனை முறை புத்தகத்தை நீங்க மாத்தினாலும் அத்தனை சிலபஸ்க்கும் அடாப்ட் ஆகிட்டு அத்தனை எக்ஸாமையும் பாஸ் பண்றாங்க. இதை விட இன்னும் என்ன தகுதி எதிர்பார்க்குறீங்க? ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு சிலபஸ், ஒவ்வொரு முறையும் புக்கு மாற்றப்படுது. எல்லா புக்கையும் படிச்சிருக்கோம், எல்லா சிலபஸையும் அட்டன் பண்ணி இப்போ வரைக்கும் எங்களை குவாலிஃபைடுன்னு காட்டியிருக்கு. இதுக்கு மேல தகுதியை காட்டணும்னா நாங்க வேற ஏதாவது இல்ல வேற வெளிநாட்டுல போய் தான் தேர்வை நாங்க எழுதணும். இப்போ நீட் எக்ஸாம் மிகப்பெரிய கொடுமைன்னு சொல்றார் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்கள். இந்த தகுதி தேர்வு வந்து நீட் எக்ஸாம் விட கொடுமையான எக்ஸாம்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நீட்டை விட கொடுமையான தகுதி தேர்வை எங்களுக்கு நான்கு முறை நடத்தப்பட்டிருக்கு. அப்போ நான்கு முறை நான்கு முறை நாங்க வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தேர்வு வைப்பது அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துல வழிகாட்டுதல். அதன் அந்த ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு முறை தேர்வு நடத்துவதே அநீதி என்றால், பணியே கொடுக்காம பதிமூணு வருஷமா நாங்க பணியே இல்லாம நான்கு முறை ஐந்து முறை தேர்வு நாங்க எழு எழுதணும். எத்தனை தேர்வு நாங்க எழுதுறோம்? இன்னும் நாங்க எத்தனை எப்படி நாங்க நிரூபிக்கிறது? மிக கொடூரமான தேர்வு நீங்களே சொல்றீங்க. அரசே சொல்லுது நீட்டை விட கொடுமையான தேர்வு தகுதி தேர்வுன்னு. அந்த நான்கு முறை தகுதி தேர்வு எழுதணும். ஒரு டிஆர்பியோட என்சிடி ரூல் சொல்லுது, ரெண்டாயிரத்தி ஒன்பது கல்வி சட்டம் சொல்லுது, ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறை தகுதி தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா பதிமூணு வருஷத்துல இருபத்தி ஆறு தகுதி தேர்வு நடத்திருக்கு, இருபத்தி ஆறு முறை நியமன தேர்வு நடத்திருக்கு. ஒரு முறை கூட நியமன தேர்வு நடத்தல. நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவின் படி தான் நியமன தேர்வு நடத்துறீங்க. ஓகே, இப்போ தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரியில் சொல்றார் பதினைந்தாயிரத்துக்கு மேல காலி பணியிடம் இருக்குன்னு. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபதுல சொல்றாங்க. இப்போ ஐந்து வருடம் கூடுதலாயிடுச்சு. ஆட்சி முடிய போகுது. ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் போஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இன்னைக்கு இருபதாயிரம் காலி பணியிடம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்க ரெண்டாயிரத்தி நானூறு காலி பணியிடங்கள் நியாயமா? இது இந்த கேள்வியை நாங்க நாங்க வைக்கிறோம். ஸோ எங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் முறையை முழுவதும் நீக்க வேண்டும். நூத்தி எழுபத்தி ஏழில் நீங்கள் அறிவித்த இருபதாயிரம் காலி பணியிடங்களை குறைந்தபட்சமாக நிரப்ப வேண்டும். அது மேலும் மட்டும் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை பயன்படுத்தி இந்த தேர்வை எழுதினவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர். இந்த தேர்வை எழுதுனவங்க இப்போ ஒன்றரை லட்சம் பேர். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்துல டெட்டுன்னு ஒரு தேர்வு வருது, நாமளும் ஆசிரியர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு மூணு லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டாங்க. மூணு லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்ட ஒரு எக்ஸாம்ல இன்னைக்கு ரெண்டரை லட்சம் டீச்சர் வந்து காணாம போயிட்டாங்க. ரெண்டரை லட்சம் டீச்சர் இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஒரு டீச்சர் எந்த தொழில் பண்றவங்க வேணாலும் இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போகலாம். ஆனா ஆசிரியருங்கிற அறப்பணிக்குள்ள ஒரு தொழில இருந்து ஒருத்தர் வெளியே போறாங்கன்னா எவ்வளவு விரக்தி அடைஞ்சு அவங்க வெளியே போவாங்கன்னு நீங்க வந்து யோசிக்கணும். எனவே அரசு இந்த சமூக நீதிக்கு அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள இந்த ஆசிரியர்களை, அதாவது ஒன் டு ஃபைவ்ல இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் எங்களை வலியுறுத்தி எங்களை நீங்க கன்சிடர் பண்ணணுங்கிற பார்வையில தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கோம்.
என்னோட பேர் பார்த்திபன், இந்த கூட்டமைப்போட மாநில தலைவராக.
தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
தேர்தலில் வந்து வரக்கூடிய அவங்க ஒவ்வொரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மேனி மேனிஃபெஸ்டோ அறிவிச்சாங்க. அதுல நாங்க ஆட்சிக்கு வந்தா பண்றோம் நாங்க, ஆனா வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிச்சாங்க. மீண்டும் நாங்க தேர்தல் அறிக்கையை நம்ப தயாராக இல்லை.
இது வந்து ஏற்கனவே ஹைகோர்ட் தீர்ப்பு ஏற்கனவே பணிபுரிந்த ஆசிரியர் வந்து இந்தியாவுக்கு நிறைய ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக பாதுகாப்பு சொல்லி ஹைகோர்ட் அதுக்கு வந்து அப்பீல் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஆலோசனை நாங்கள் அதுக்கு எதிரான வழக்கை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் போராடிட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்க அந்த கோரிக்கை வந்து இப்போ இந்த எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பாஸ் பண்ணி எங்களுக்கான இது
ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு அவர்களெல்லாம் ஆசிரியர்கள், நாங்கள் அவங்களை அரவணைப்போம், பாதுகாப்பாக இருப்போம் என்று சீராய்வு மனு போட்டிருக்காங்க. ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சீராய்வு சீராய்வு மனு போடும்போது பதிமூணு வருஷமா தேர்வு எழுதியிருக்கிற நாங்களும் ஆசிரியர்கள் தான், எங்களையும் நீங்க ஆசிரியர்கள் சொல்லி அழைக்க வேண்டும். சீராய்வு மனு கூட போட தேவை. எங் எங்களை நீங்க வந்து நாங்க அந்த அந்த தீர்ப்பை நாங்க எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்குறவங்களாகவும் பேக் போனாவும் இருப்பாங்க. ஒரு காலாண்டு தேர்வு வருது, ஒரு புல்லாண்டு தேர்வு வருது, இல்லை போட்டி தேர்வு வருது, இல்லை ஒரு நீட் தேர்வு வருதுன்னா ஒரு டீச்சர் தான் ஒரு மாணவர்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பயப்படாதப்பா, அந்த தேர்வு ஒன்றும் இல்லை, நீ படிச்ச சிலபஸ்ல இருந்து தான் வரும், நம்மளோட ஸ்டேட் சிலபஸ்ல இருந்து தான் வருது, பயப்படாத, உங்களுக்கு நிறைய டெஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் மாணவனுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், தேர்வுக்கு அஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. ஏன் ஆசிரியர்கள் அச்சப்பட வேண்டும்? ஆசிரியர்கள்ன்றவங்க பள்ளிக்கூடத்துல கல்வியை தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம், கல்வியை தான் கற்றுக் கொடுத்துட்டு தான் அங்கே கலவை வேலையெல்லாம் யாரும் செய்யல. எனவே வயது மூப்பு பெரிய காரணம் தான். கண்டிப்பா எங்களுக்கும் அது மன உளைச்சல் இருக்கு. எங்களுக்கு முதல் முறையா ஒரு தகுதி தேர்வு வச்சு இப்போ வரைக்கும் நான்கு தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வு எழுதும் போது யாரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. அந்த தேர்வு வந்து அநீதி, இந்த மாதிரி இவங்களுக்கு எக்ஸாம் வைக்கக்கூடாது, அவங்க டீச்சர் ட்ரைனிங்னு ஒன்று படிச்சு டீச்சர் ட்ரைனிங்ல ஆறு மாசம் ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தேர்வு வைக்கும் போது கூட யாரும் இந்த குரல் கொடுக்கல. இந்த சமயத்துல ஆசிரியர்களை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது, இந்த தேர்வு வந்து எதிர்கொள்ள வேண்டும். இந்த நீங்க டெய்லி கற்றுக் கொடுக்குற சிலபஸ்ல இருந்து தான் கொஸ்டின் எடுக்க போறாங்க. அதுவும் இல்லாம சில ஆசிரியர் கூட்டமைப்புகள் இரண்டு ஆண்டுகள் வந்து நீங்க கேட்டிருக்கீங்க, ஆறு முறை வந்து எங்களுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கீங்க. ஆறு ஆறு முறை மட்டும் இல்ல, அறுபது அறுபது முறை கூட நீங்க வந்து வாய்ப்பு தரலாம், தப்பே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அத்தனை சூழல் வந்து இருக்கு, வயது சூழல் இருக்கலாம், நிறைய அவங்களோட அவங்களோட நிலை வந்து வேற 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 நிலைக்கு இருக்கும். எனவே எங்களுக்கு எந்த மாதிரி தேர்வு நடத்தி தகுதியுள்ள ஆசிரியர்களை எதிர்பார்க்கிறீங்களோ அது போல அவர்களுக்கும் சரியான முறையில் தேர்வு நடத்தி, எத்தனை முறை வேற நடத்தணும் தப்பு இல்லை, சரியான தேர்வு நடத்தி த அவங்களோட தகுதியை வந்து அப்டேட் பண்ணிக்கணும். இன்னைக்கு சாதாரணமா ஒரு மொபைல் ஆப்கே அப்டேட் கேட்குது. ஏன் ஆசிரியர்கள் அப்டேட் ஆகக்கூடாது? நாங்க மட்டும் தொடர்ந்து வேலையே இல்லாம நாங்க வந்து வந்து பலியாடா இருக்கோம். நாங்க வந்து ஒரு பலியாடா இருக்கோம். தொடர்ந்து தேர்வை நாங்க சாம்பிளா இருக்கக்கூடிய மனிதர்களா, சாம்பிள் பீப்புள்ஸ் நாங்க நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் அதே குவாலிஃபை டிகிரி தான் படிச்சிருக்கோம், அதே தேர்வு தான் எழுதிருக்கோம். எத்தனை முறை தகுதியை நிரூபிக்க வேண்டும்? ஒவ்வொரு தேர்வுகளுக்கும் தகுதியை நிரூபிச்சுட்டே இருக்கணுமா?
அனைத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருபதாயிரம் மனுக்கள் கொடுத்துருக்கோம். அனைத்து மாவட்ட கலெக்டரையும் ஒரு முறைக்கு இரு முறைக்கு பல முறை சந்திச்சிருக்கோம். சிஎம் அவர்களை சந்திச்சிருக்கோம், டெபுட்டி சிஎம் அவர்களை சந்திச்சிருக்கோம், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கோம். பத்திரிகையாளர்களை நண்பர்கிட்ட ஒரே ஒரு ஃபைனலாக ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் தான் நாங்கள் வந்து வேண்டுகோளாகவே வைக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வித்துறையில ஒரே ஒரு கேள்வி, பதிமூணு வருஷமா ரெண்டாயிரத்தி நானூறு வேக்கண்ட் தான் இருக்கா? பதிமூணு வருஷமா ஒரு துறை ரெண்டாயிரத்தி நானூறு வேக்கண்ட் தான் இருக்குமா? ஏன் தற்காலிக ஆசிரியர் திரும்ப மெயின்டைன் பண்றீங்க? உயர்நீதிமன்றம் சொல்லிய பிறகும் மீண்டும் ஏன் தற்காலிக ஆசிரியர் மெயின்டைன் பண்ணணும்? தொடர்ச்சியா அவங்கள வச்சுக்கணும். தற்காலிகமா ஒரு எம்எல்ஏ இருக்க முடியுமா? தற்காலிகமா ஒரு முதலமைச்சர் இருக்க முடியுமா? தற்காலிகமா வேற எந்த துறையிலாவது இருந்துட முடியுமா? தொடர்ந்து இருந்துட முடியுமா? ஒரு கால சூழல் நெருக்கடி ஏற்பட்டா ஆறு மாத காலத்துக்கு தற்காலிகமா இருக்கலாம் சட்டப்படி. ஆனா ஆறு மாதம் கழிச்சு திரும்ப தேர்தலை வந்து அவங்க சந்திக்கணும். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. தொடர்ந்து நாங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்டுக்கிட்டே இருக்கோம், தற்காலிக ஆசிரியர் எடுங்க, தகுதியுள்ள ஆசிரியர் நியமிங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.